குறைவுன்னு சொல்ல எனக்கு எதுவும் இல்ல, குறைவுன்னு சொல்ல எனக்கு எதுவும் இல்ல. நித்தம் நித்தம் நடத்தி செல்லுகிறீ தகப்பன் நீர் நடத்தி செல்லுகிறீ.
கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். என் பேர் டெபோரா ரஞ்சித். நான் போரூர்லேருந்து வரேன். கடந்த ஒரு வருடமாக டிஃப்ரெண்ட்டான ஸ்வெல்லிங் ஃபேஸில் இருந்துகிட்டே இருந்துச்சு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் பிரதர்கிட்ட சொல்லி ஜோமான சொல்லிட்டு நான் போனேன். இப்போ என்னோட கசின் அங்கே டாக்டர், அவங்க என்னை பார்த்துட்டு ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணிவிட்டு, ஏன் நீ உட்காந்துருக்கப்ப இப்படி மூச்சு வாங்குது உனக்கு, ஏன் உன் காலெல்லாம் வீங்கியிருக்கு, நீ ஒரு எக்கோ எடுத்துரு, ஒரு இசிஜி எடுத்துரு அப்படின்னாங்க. சரி, நானும் எனக்கு அந்த வீக் ஃபுல்லாக ஒர்க் ப்ரெஷர் வேறு, பிரதர்ட்டு அதையும் சொல்லி ஜோமான சொல்லிட்டு போயிட்டேன். மண்டே ஒர்க் பண்ணேன். டியூஸ்டே மார்னிங் எழுந்துச்சி பெட்டில் உட்காந்துருக்கேன், பயங்கரமாக மூச்சு வாங்குச்சு. உடனே நான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நம்ம கிளம்புவோம், போய் ஒரு இசிஜி எக்கோ எடுத்துருவோம் அப்படின்னு. அது வந்து என்னோட பர்த்டேக்கு முன்னாடி நாள் இருபதாம் தேதி. வீட்லேயும் கசின்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, என் தங்கையும் சொல்லிட்டு இருந்தா, அவளுக்கு பயங்கர ஃபெய்த்து, என்ன ஆனாலும் ஆண்டவர் அவளுக்கு வந்து சுகம் கொடுத்துட்டே இருக்காரு அப்படின்னு. எக்கோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த இசிஜி எடுத்த பொண்ணு என்னை கேட்டுச்சு, மேம் உங்களுக்கு ஏதாச்சும் ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கா, வலி இருந்திருக்கா? நான் சொன்னேன் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு. அந்த ரிப்போர்ட்ஸை என் கசனுக்கும் என் தங்கச்சிக்கும் அனுப்பின பிறகு அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு என் கசின் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, உனக்கு இது வரைக்கும் நீ எக்கோ எடுத்ததே இல்லையா, உன் ஹார்ட்டில் வந்து ஒரு பெரிய ஹோல் இருக்குது, பை பர்த் வந்து அந்த மாதிரி ஹோல் இருக்கும், ஆனால் அது மூடிடும், உனக்கு மட்டும் அது பெருசாக இருக்குது, நீ பண்ணதே இல்லையா? நான் சொன்னேன் நான் பண்ணதே கிடையாது எக்கோ அப்படின்னு. அப்போது என் கசின் என்ன சொன்னாங்க, நான் ஒரு பெஸ்ட் கார்டியாலஜிஸ்ட்டை கேட்குறேன், ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், நீ அதுக்கு தயாராக இருந்துக்கோ, கொஞ்சம் பணம் செலவாகும், நீ வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோ, இன்சூரன்ஸ் அது கவர் ஆகாது, ஏன்னா பை பர்த் இருக்கிறதுனால அது கவர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. பர்த்டே அன்னைக்கு நான் ஒன்றுமே செய்யலை, டீ குடிக்கல, காஃபி குடிக்கல, எதுவுமே பண்ணல. உட்காந்து குளிச்சுட்டு ப்ரேயர், அதுக்காக கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். நான் லீவ் போட்டுட்டேன், உட்காந்து அழுதுகிட்டே இருந்தேன். கரெக்டாக சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு எப்படி இருக்கீங்க சிஸ்டர், ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னாங்க. Thank you அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கு, எனக்கு தெரியல, ஆண்டவர் வந்து நாற்பத்தொம்போது வருஷம் என் ஜீவனை கொடுத்தாரு, இன்னும் எத்தனை நாட்கள் வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, அடுத்த தடவை பேசும்போது கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தோட நம்மகிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் பேசும்போது பாருங்க ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் மத்தியானம் போல் என் கசின் ஃபோன் பண்ணாங்க. எந்த கசின் என்னை பார்த்து ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்களோ ஃபோன் பண்ணிட்டு இன்னொரு தடவை நீ போய் எக்ஸாமின் பண்ணிக்கோன்னு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கி நான் டுவெண்ட்டி தேர்ட் ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் கிட்டயும் அனுப்புனாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே லிவர் பேஷண்ட்டாக இருந்ததுனால அவங்களும் எக்ஸாமின் பண்ணிட்டு இது உன்னுடைய லிவருக்கும் அதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைம்மா அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் பார்த்தப்போ அவர் இன்னொரு தடவை எக்கோ எடுத்தாரு. அவர் சொன்னார், இது வந்து ரொம்ப இப்போ மினிமலாக இருக்குது, அது ஏன் வந்து அவ்வளோ எயிட் மில்லிமீட்டர் காட்டுச்சுன்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு எந்த ப்ரொசீஜரும் தேவையில்லை, உங்களுக்கு வர அந்த ஸ்வெல்லிங்கோ எதுனால கிடையாது, பட் அது க்யூர் ஆகணும், பட் ஹார்ட்டுக்கு நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது, இனிமேல் உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் தேவை கிடையாது, டெஃபினட்டாக தேவை கிடையாது அப்படின்ட்டாரு. அப்போது நான் சிஸ்டருக்கு வாட்ஸ்அப்பில் சொன்னேன், இந்த மாதிரி கர்த்தர் கிருபையா இன்னைக்கு எனக்கு ஜீவனை கொடுத்துருக்காரு, கிருபையா எனக்கு வந்து சர்ஜரி இல்லாமல், இல்லைன்னா நான் வந்து ஒரு ரொம்ப பயப்படுற பேஷண்ட்டு, நான் எதுக்குமே கோஆப்ரேட் பண்ண மாட்டேன். கர்த்தர் கிருபையா கிருபையா இன்றைக்கு எனக்கு ஜீவனோட சுகத்தோட பலனோட இன்னைக்கு ஆராதிக்க கிருபை செஞ்சார். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஜெனிஃபர் சிஸ்டருக்கு நன்றி.
கரங்களை தட்டி கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.